நீங்க என்ன ஆஃபர்ஸ் போடுறீங்க ஆயிரம் ரூபாய் சாரி வாங்கினா கூட லாஸ்ட்டா கேப்பாங்க என்ன மேடம் டிஸ்கவுண்ட் இல்லையா அதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பேன் சார் கிஃப்ட்டு பிடிக்கலனா இல்ல என்கிட்ட இதெல்லாம் இருக்கு வேண்டான்னு சொன்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பேன் எவ்ரி மன் டூ தௌசண்ட் ஃப்ரீ ஷாப்பிங் சார் அந்த டூ தௌசண்ட் ஃபிரீ ஃப்ரீ ஆமா எது வேணா எடுத்துக்கலாமா எது வேணாலும் எடுத்துக்கலாம் எவ்வளவு விலைக்கு வேணா அந்த मंथ உங்க ஹையஸ்ட் சேல்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கஸ்டமருக்கு நாங்களே पर्सनலா கால் பண்ணி இன்வைட் பண்ணுவோம் சார் 1+1 ஆஃபர் போடுறோம் ஒரு saree எடுத்தா இன்னும் ரெண்டு saree free னு சொல்றோம் ஒரு saree எடுத்தா எங்கட்டே ब्लाउஸ் தச்சிட்டு போங்கனே நாங்க சொல்றோம் இப்பெல்லாம் ஆஃபர் கொடுக்கிறோம் இத ஏன் நீங்க வருஷம் பூரா கொடுக்கிறது இல்ல சார் வருஷம் உங்களுக்கு கட்டுப்படி ஒரு saree எடுத்தா ஒரு saree இத ஏன் நீங்க வருஷம் பூரா கொடுக்கிறது இல்ல கன்சூமர்ஸ் எல்லாம் ரொம்பவே உஷாராகிட்டாங்க ஆஃபர் போட்டால் யாருமே நம்பவே மாட்டுறாங்க ஸோ நான் இதுவரை என்னோட பொட்டிக்கில் ஆஃபர் போட்டதே கிடையாது நான் எப்போது போடுவேனா இப்போ நான் இந்த சாரி எடுத்திருக்கேன்னா ஒரு டுவெண்ட்டி பீஸ் நான் சேல் பண்ணிட்டேன் அதில் எனக்கு வந்து ரெண்டு பீஸ் மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நான் அப்போ மட்டும் தான் நான் ஆஃபர் போடுவேன் ஸோ இதுதான் ஜெனூனான பதில்